வணக்கம் நம்மள welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பாருங்க, ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், அது வந்துருந்துச்சு. ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ஆல் போர்டு தட்டி தூக்கிட்டோம் ரெண்டு நம்பருமே. நம்ம காலையில் சொல்லும்போது அதான் சொன்னால் கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். காரணம் என்னென்னா, எனக்கு தெரிஞ்சிருச்சு இன்றைக்கி வந்து கண்டிப்பாக எப்படி சுற்றினாலும் 8 3ங்கிற நம்பர் ரெண்டு நம்பருமே வரணும். நம்ம வந்து எப்படியாவது ஒரு போர்டாக தான் நமக்கு மேட்ச் ஆகும். அதனால தான் நம்ம மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்ததுனால மூணாம் நம்பரே கொடுத்துட்டோம். மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துச்சு. அதனால் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தேன். காலையில் யாராவது லைவ் பக்கமாக இருந்தால் பாருங்கள், லைவ்லேயே ரொம்ப சூப்பராக சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக தான் வரணும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எது வருதோ இல்லையோ ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகும். அதை தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ண அருமையாக மேட்ச் ஆயிருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கணுமோ கொடுப்பாங்கிற நம்பிக்கையோடு தான் கொடுத்தா தான் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்பி கொடுப்போம், கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் பெண்டிங் நம்பர் தான் ஆடிக்கிறாங்க. ஆனால் பெண்டிங் நம்பர் போர்டு வைஸாக மாற்றிட்டாங்க. நம்ம எப்படியா இருந்தாலும் ஏ போர்டில் கிடைக்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்தேன். நமக்கு வந்து ஏ போர்டில் தான் கிடைக்கணும்னு எதிர்பார்த்தோம். நேற்றே நம்ம தான் சொன்னோம், கண்டிப்பாக ஏ போர்டில் தான் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் நமக்கு பி போர்டில் வந்துருந்துச்சு. பட் இருந்தாலும் ஏ போர்டில் நமக்கு அந்த மூணாம் நம்பருக்கு பதிலாக அதோடைய பவர் நம்பர் எட்டாம் நம்பர் வந்துச்சு. ஆல்மோஸ்ட் நம்ம கணக்கு ஓரளவுக்கு ஃபினிஷ்டு தான். சூப்பராக 3 2ங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். 3 2 தான் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்லிட்டு வந்துருச்சு செம்மையாக. அதே மாதிரி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா, நாளைக்கும் திரும்ப எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. ரெண்டாம் நம்பர் தான் நாளைக்கும் திரும்ப வர மாதிரி கணக்கு வருது. யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். ஏன் ரெண்டாம் நம்பர் நாளைக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பு திரும்ப எங்கேயாவது ஒரு இடத்துல ரெண்டாம் நம்பர் வைக்கலாங்கிற கணக்கு. ஏற்கனவே இங்கே பார்த்தீங்கன்னா 622ன்னு கொடுத்தாங்க, இங்கே 922ன்னு கொடுத்துட்டாங்க. இதே மாதிரி திரும்ப நம்ம கொடுக்குறதுக்கும் சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு ஆல்மோஸ்ட் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னென்னு பார்த்துருவோம். அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பர் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னு நல்லாவே தெரியும். நமக்கு 286 இல்லையா, 286ன்னு கொடுத்தாங்க. 286 தான் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது போக நமக்கு போன வாரம் தனலட்சுமியில் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 897 இல்லையா, 897 897ங்கிறத நமக்கு கொடுத்தாங்க போன வாரம். பட் அதே மாதிரி இந்த வாரம் ஏதாவது நமக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா, எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. பட் அது என்ன மாதிரி நம்பர்கள்னு பார்ப்போம். ஏன்னா எப்படி பார்த்தாலுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ஒரே ஒரு நம்பர் மட்டும் கன்ஃபார்ம் நம்பராக கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நம்பர் தான் கொடுக்க முடியும், 3 நம்பர்லாம் கன்ஃபார்ம் நம்பர் கொடுக்க முடியாதனால நாளைக்கு ஒரு நம்பர் கன்ஃபார்மாக இருக்காது. என்னன்ட்டு தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா உங்களுக்கு நான் கொடுக்க கொடுக்கவே உங்களுக்கு ஒன்று ஒன்றா புரியும் என்ன நம்பர் வரப்போகுது அப்படின்னு. நாளைக்கு உங்களுக்கு ஈஸியாக போட போட அது நீங்களே சொல்லிடுவீங்க என்ன நம்பர் வரப்போகுது அப்படின்னு. சரியா? அதுக்கப்புறம் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் ரிசல்ட் வந்து 832. சரிங்களா? இதுதான் நமக்கு 832. அது போக நமக்கு 27வது ட்ரா டிஎல்லுடைய நமக்கு 27வது ட்ரா போய்ட்டுருக்கு.
ஓகேங்களா? இதுலேருந்து கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக ஒரு நம்பர்னாலும் ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆக போகுது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா பெண்டிங் நம்பர் வைஸாக இன்றைக்கி ஏதாவது எடுத்தாங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த 8ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டால் இல்லை. 8ஆம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை நாள் ஒன்று தான் ஆச்சு, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு. 2ஆம் நம்பர் சி போர்டில் பெண்டிங்னு கேட்டால் கிடையாது. ஏ போர்டில் மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பரானால் அதுவும் கிடையாது. ஆனால் பெண்டிங் நம்பர் எதிர்பார்த்தோம், பெண்டிங் நம்பர் கொடுப்பாங்கன்னு. ஆனால் அந்த பெண்டிங் நம்பரோட நம்பர் தான் நம்ம கணக்கில் வந்துருந்துச்சு. ஆனால் நம்ம வந்து ஏ போர்டில் வந்து 3ஆம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம், 3ஆம் நம்பர் வரல. அதனால நமக்கு ஆல் போர்டு ரொம்ப சேஃபாக தப்பிச்சிட்டோம். ஈஸியாக 2 நம்பர், நம்ம 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்னு காலையிலே சொல்லும் போது 2 நம்பரு செமையாக வரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு தான் நம்ம காலையில் கொடுத்தோம். ஏன்னா காலையில் நீங்கள் யாராவது ஆல் போர்டு பார்க்காம இருந்தால் நீங்கள் பாருங்கள். காலையில் நம்ம ஆல் போர்டு கொடுத்துருக்கோம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக, ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்கள் 3 2 ரொம்ப சூப்பர், நீங்கள் மிஸ் பண்ணாத வைங்க, கண்டிப்பாக வருங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். 3ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, இந்த 3ஆம் நம்பர் கொண்டு வந்து வைப்பாங்க நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொன்னால் 3ஆம் நம்பர் கொடுத்தாங்க பார்த்தீங்களா. அதனால தான் சொன்னேன் கண்டிப்பாக இது நமக்கு 100% மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா போதுங்கிறத நம்ம சொன்னோம். 3 2ங்கிறது நம்ம காலையிலேயே வந்து கன்ஃபார்ம் பண்ணியே சொல்லிட்டோம். ஏன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் நைட்டு டைம் கிடச்சதுனால நம்ம இந்த டைமில் எடுத்து வச்சிருவோம், என்னென்ன நம்பர் வருது, என்னென்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு அதில் எடுத்து வச்சுட்டு ரொம்ப சூப்பராகவே மேட்ச் ஆகிருந்தது. சரியா? அது மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எனக்கு ஏ போர்டு என்ன வருதுலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு திரும்ப வந்து 2 நம்பர் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் நாளைக்கு 2 நம்பர் திரும்ப ரிட்டர்ன் வர மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். ரிட்டர்ன்னா நீங்கள் எப்படிங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், போர்டு மாறி வந்தாலும் நமக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ இன்றைக்கி தொடர்ந்து பாருங்கள், நமக்கு இந்த 2ஆம் நம்பர் வந்து நமக்கு தொடர்ந்து 3 நாள் கொடுத்துருக்காங்க. இப்போ இன்றைக்கி நம்ம என்ன சொன்னோம், காலையில் கணக்கிலே இல்லைங்க, எனக்கு அந்த நம்பரே கணக்கில் வரலைங்க. ஆனால் 2ஆம் நம்பரை தாங்க கணக்கு வருது. 2ஆம் நம்பர் வந்து பெண்டிங்லேயே இல்லாத நம்பருங்க. எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருதாங்கன்னு சொல்லணும் இல்லையா? காலையில் யாராவது பார்க்க மாதிரி இருந்தால் பாருங்கள். நான் என்ன சொன்னேன்னா, எனக்கு வந்து பெண்டிங்கே இல்லைங்க, அந்த நம்பர் ஒரு துளி கூட பெண்டிங் இல்லை. ஆனால் அதுதான் உனக்கு திரும்ப திரும்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது, வரும் திரும்ப அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி சி போர்டு மறுபடியும் 2ஆம் நம்பர் வந்துருச்சு இல்லையா? அது மாதிரி நாளைக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் பெண்டிங்லேயே கிடையாது. ஆனால் அதுதான் பர்ஃபெக்ஷனாக நாளைக்கு வர மாதிரி தெரியுது. அது மாதிரி நம்பர்கள் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நான் என்னோட கணக்கு சொல்கிறேன். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏ போர்டில் எத்தனை நாள் பெண்டிங்கு அப்படின்னு கேட்டால் ஒரு 3 நாள் தான் பெண்டிங். பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் வேணால் ஒரு 12, 13, ஒரு 18 அதிகமான பெண்டிங் இருக்குது. ஆனால் அந்த நம்பர் தான் நம்ம கணக்கில் வருது. 8க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு 8க்கு 6ங்கிறது ரொம்ப மேட்ச் ஆகிறக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதிகபட்சமாகவே கூட மேட்ச் ஆகலாம். அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டு 6ஆம் நம்பர் ப்ளஸ் 4ஆம் நம்பர் 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சரியா? எதுக்குங்க திரும்ப 4ஆம் நம்பர் வருமானா? ஆமாம், திரும்ப 4ஆம் நம்பர் வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா 5 8 4ன்னு கொடுத்துருக்காங்க.
மறுபடியும் ஏன் 4 8 5ன்னு 4ன்னு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கொடுக்கலாம், கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி எடுத்து ஆடினா கூட 4ஆம் நம்பர் திரும்ப போடலாம். இல்லை நம்ம மாற்றி ஆடுறாங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த 5ஆம் நம்பர் ஆக்குவார். 4ஆம் நம்பருக்கு பதிலாக இந்த இடத்துல 5ஆம் நம்பர் வச்சா கூட நமக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 5 8 4ன்னு வந்துச்சு. அதே மாதிரி 4 8 5ன்னு 6ன்னு கூட வரலாம். அந்த மாதிரி ஒரு நம்பர் தள்ளி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு 6 4ங்கிறது ரொம்ப கெட்டி. அது போக இன்னும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நாளைக்கு இது நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணியே சொல்லலாம், இந்த நம்பர் வருது அப்படின்னா அது மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி நம்பர்கள் இருக்குது. அது என்னன்றது தெரிய பார்க்குறோம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எடுத்திங்கன்னா எனக்கு ப்ளஸ் 7ஆம் நம்பர் மேலே டவுட்டுங்க. திரும்ப திரும்ப 7ஆம் நம்பர் நேற்று வந்து நமக்கு வரல, முந்தா நாள் 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அது மாதிரி இந்த ட்ராவில் 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஒரு 11 நாளைக்கு 12 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. மெயினாக நாளைக்கு அதை ஆடணும் அப்படிங்கிறத நம்ம டார்கெட் பண்ணுறோம். நாளைக்கு பி போர்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்கிற அந்த நம்பர் வந்து நாளைக்கு ஆடணும். அது ரொம்ப அதிகமாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் 7ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 7ஆம் நம்பர் தான் அதிகபட்சமாக வருது. மேட்ச் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரியா? உங்கள் கணக்கில் எதுவும் வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து இன்னொரு நம்பரு 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 0 80 38 0 38 நிறைய பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்னையும் மேட்ச் பண்ணுற மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். இருக்கான்னு பாருங்கள். 0 38க்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அது மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். இந்த மாதம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்துட்டு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் இருக்கும். நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு 7 2 இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லணும். எந்த போர்டுலையும் இல்லை, பி போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது போக நமக்கு 286 இதில் ஒரு 8ஆம் நம்பர் இருக்குது. அடுத்து வந்து 897 இதில் ஒரு 8ஆம் நம்பர் இருக்குது. 832 இதில் ஒரு 8ஆம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி 27 இதில் வந்து நமக்கு 7 2 7 இதுதான் கணக்கில் வருது. அதனால தான் நம்ம அந்த ரெண்டு நம்பருமே சேர்ந்த மாதிரியே கொண்டு வரோம். காரணம் புரியுதுங்களா? அதனால தான் வருது. அதே மாதிரி எனக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்லாம் ரொம்ப ஹெவியாக வரக்கூடிய நம்பர் 5. 5ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. ஏன்னா இந்த பக்கம் அடிச்சிருக்காங்களே 2 2 5ன்னு அது மாதிரி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் இன்னும் நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் என்ன கணக்கில் கொண்டு வந்தேன்னா 435 அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வந்தேன். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, 1 4 5 3 435ன்னு கிராஸில் இருக்குது பாருங்கள். 4 3 5 அப்போ 4 3 5 அப்படின்னு மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அதே மாதிரி இங்கேயும் நமக்கு அந்த மாதிரி பேட்டர்ன் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி 4 3 5 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகலாங்கிற கணக்கில் கொண்டு வரோம். இருக்கான்றதையும் பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் 4 3 5 அப்படிங்கிற மெத்தடும் ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் 5ஆம் நம்பர் ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சி போர்டில் தான் நமக்கு 5ஆம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு 17 நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் நம்ம கொடுப்போம், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 2க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான். சரிங்களா? இப்போ ஒரு நம்பருக்கு இன்னொரு நம்பர் பலமான நம்பர்னால் அது தெரிஞ்சிடும், உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியும் இந்த நம்பருக்கு இந்த நம்பர் பலமாக வரும் அப்படின்னு. அது மாதிரி தான் இப்போ எப்படி நம்ம 4 8 4ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங் பலம் அதுதான் வந்துச்சா. 0க்கு 3 நான் காலையில் என்ன சொன்னேன், 0ன்னு ஒரு நம்பர் வந்தால் இந்த 3 நம்பருமே வரும். 3 நம்பர் பாயிண்ட்டு பாயிண்ட் நம்பர் 3 நம்பருமே ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் வரும், அதில் மிஸ்ஸே ஆகாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதுதான் நடக்குது. மாற்றியே வந்திருக்கு, வேறு வரல தானே. நம்ம பாயிண்ட் பாயிண்ட் ஜீரோவுக்கு பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதில் 3 6 9 ரொம்ப ஸ்ட்ராங்கு, அதில் தான் வந்திருக்கு இன்றைக்கும். அதே தான் நம்மளும் கணக்கில் சொல்லியிருக்கோம். அது மாதிரி தான் இன்றைக்கி வந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக ப்ளஸ் ரெண்டாம் நம்பர், ஏன்னா திரும்ப ரெண்டாம் நம்பர் அங்கேயே கொடுக்குறீங்களா? ஆமாம், வேறு வழியே இல்லைன்னு திரும்ப அங்கேயே தான் ரெண்டாம் நம்பர் காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன் 3 டைம் வைக்கக்கூடாதா? வைக்கலாம், வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்கு தெரியும், வச்சாலும் வச்சு விட்டு போயிடுவாங்க. அப்படி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா 520, 562, 832 அப்படிங்கிற கணக்கில் வந்திருக்கு. புரியுதுங்களா? இங்கேயும் ரெண்டாம் நம்பர் பாருங்கள், 562, 832 அப்படிங்கிற மேத் மாதிரி வந்திருக்கு. இங்கேயும் பாருங்கள், 276, 402 அப்போ இங்கேயும் ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு இல்லையா? அதுக்கு மேலே பாருங்கள், 240, 294, 829. புரியுதுங்களா நான் சொல்கிறது? இங்கே ரெண்டு நம்பர் வந்தப்போ இங்கே வந்துருச்சு, இங்கே ரெண்டு நம்பர் வந்தப்போ இங்கே வந்துருச்சு. அப்போ இது ஒரே மாதிரி மெத்தடில் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அதை தான் நானும் சொல்கிறேன். இது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருது அப்படின்னு எடுங்க. சரிங்க, நீங்கள் நாளைக்கு ஒரு நம்பர் கன்ஃபார்மாக இருக்குன்னு சொன்னீங்களா, அது என்ன நம்பர்னா ரொம்ப சிம்பிள். முதல்ல எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் யாராவது போர்டு கட்டி போடுறதா இருந்தால் போடுங்க, வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். செகண்டரி ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்பு நாளைக்கு இருக்குது, எனக்கு அது தெரியுது. ரெண்டாம் நம்பர், ரெண்டு நம்பருமே சேர்ந்து வருது, வேறு வழியே இல்லை. நாளைக்கு ரெண்டு நம்பரும் சேர்ந்த மாதிரி தான் கொடுக்குறேன் நான். இருக்குதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே நாளைக்கு வரணுங்கிறதுனால திரும்ப அது மாதிரி கொடுக்குறேன். ஏன்னா ட்ரையல் நம்பரே நமக்கு வந்து ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் சேர்த்து கொடுத்துட்டாங்க. அது நம்ம மனசில் வந்துருச்சு, கணக்கில் வருது. அது மாதிரி நாலாம் நம்பர் இதில் தான் எனக்கு ரொம்ப டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர். இதை தாண்டி வந்தால் அந்த அஞ்சாம் நம்பர் இதுக்குள்ளேயே நமக்கு மேட்ச் ஆயிரும். நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இது போக இன்னும் கூட நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம் நாளைக்கு. இன்றைக்கி கன்ஃபார்மாக தெரிஞ்ச ஒரு நம்பர்னால் எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் நாளைக்கு ட்விஸ்ட்டு ரிட்டன் அடிப்பாங்க அப்படிங்கிற கணக்கு வந்துருச்சு. அது மாதிரி ஏதாவது நாளைக்கு ஏதாவது நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதையும் இதையும் சேர்த்து நாளைக்கு ரெண்டு போர்டு கெஸிங்கில் கொண்டாந்து கொடுத்துட்றேன். சூப்பராக. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.